பொதுவாக வந்து இறந்தவங்களுடைய இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். படங்களை வந்து சாமி படத்தோட கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதனால் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதாவது இறந்தவங்களை கெட்டவங்கன்னு சொல்ல, ஒன்றுக்கு ஒன்று வந்து வைப்ரேஷன் செட் ஆகாது. இப்போ அவங்க பெரியவங்க படத்தை வந்து வச்சிருங்க, வருஷத்தில் ஒரு நாள் எடுத்து வச்சு கும்பிடுங்க சார் அப்படின்னு. எங்கள் அப்பா சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னு, அதை வந்து பெரும்பாலும் அந்த படங்களை வந்து வடக்கு பார்த்து மாட்டுறது ரொம்ப நல்லது.
வடக்க பார்த்து.
வடக்கு இல்லைன்னா தெற்கு பார்த்து மாட்டுறது நல்லது. உத்தரகாலாமிர்தத்திலே சொல்லுது, இந்த நேரத்தில் இதை இறந்த இவங்க இறந்தாங்கன்னா இத்தனை நாள் வீட்டை பூட்டி வைங்க, இத்தனை நாள் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கே தவிர, கடைசியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது உங்கள் விருப்பம், நீங்கள் செஞ்சால் செய்யலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை என்ன ஆயிடுதுன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணணும் அப்படிங்கும்போது இப்போ என்ன நடக்குதுன்னா, ஐயோ பண்ண முடியலன்னா அதனால ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க.
ஆமா.
அதனால நேரம் இருக்கும்போது நீ செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க, தப்பு இல்லை. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதிகாலையில் பண்ணுறது நல்லது.
Download this music on yellow tunes dot net.
பக்தி பிரைம் நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவங்கள வரவேற்றிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. மங்களசேஷா வித்மகே சண்டிகா பிரியா இதுமிகே தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயா துவம் சண்டீஸ்வரி வித்மகே மகாதேவி சதிமிகே தன்னோ சண்டி பிரச்சோதயா. திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப மங்களகரமா இருக்கு அந்த ஸ்லோகம் கேட்கும் போதே. அதே மாதிரி பூஜை அறையில வந்து இறந்தவங்களோட படத்தை வந்து நம்ம வைக்கக்கூடாது, சாமி படத்துங்களுக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது, எப்பவுமே வந்து தனியா ஒரு ஷெல்ஃப் வச்சு அங்கதான் வைக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்களே சார், இதுவும் வந்து ஒரு
பொதுவாக வந்து இறந்தவங்களுடைய இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். படங்களை வந்து சாமி படத்தோட கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதனால் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதாவது இறந்தவங்களை கெட்டவங்கன்னு சொல்ல, ஒன்றுக்கு ஒன்று வந்து வைப்ரேஷன் செட் ஆகாது. அதை வந்து நிரூபிக்கவே முடியும் கண்டிப்பாக. அதனால் இறந்தவங்களுடைய படத்தை தனியாக வைக்கிறது தான் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மாட்டாமல் இருக்கிறது நல்லது. நான் ஒரு இடத்துக்கு போகும்போது சொன்னேன், சார் இப்போ அவங்க பெரியவங்க படத்தை வந்து வச்சிருங்க, வருஷத்தில் ஒரு நாள் எடுத்து வச்சு கும்பிடுங்க சார் அப்படின்னு. எங்கள் அப்பா சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னார். அது மனம் சார்ந்த விஷயம், அதனால் அதை நம்ம ரொம்ப இது பண்ண வேணாம். நீங்கள் வச்சுக்கோங்க சார், தள்ளி வச்சுக்கோங்க. இறந்தவங்க சாமி படத்தோட வைக்காதீங்க, வேற ஒரு ரூமில் வச்சுக்கோங்க, வேற ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அதை வந்து பெரும்பாலும் அந்த படங்களை வந்து வடக்கு பார்த்து மாட்டுறது ரொம்ப நல்லது.
வடக்க பார்த்து.
வடக்கு இல்லைன்னா தெற்கு பார்த்து மாட்டுறது நல்லது. ஆப்போசிட் சைடு, இப்போ வடக்குல இருந்து தெற்கு பார்த்து மாட்டலாம், இல்லை தெற்குலேருந்து வடக்கு பார்த்து மாட்டலாம்.
Okay sir. இப்போ பெரும்பாலும் வாரத்துல வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இறந்தவங்களுக்கு விளக்கேத்தி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சு. ஸோ அது எத்தனை மணிக்குள்ளே ஏற்றணும் சார்? ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, சாமிக்கு விளக்கேத்திட்டு ஏழு மணிக்கு மேலே தான் ஏற்றணும் அப்படின்ற விதிமுறைகள்லாம் சொல்றாங்கல்ல, அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது இதுக்கு வந்து அவங்கவுங்க சொந்த கருத்து தான், எந்த நூல்கள்லையும் இதுக்கான கருத்துக்கள் கிடையாது. உத்தரகாலாமிர்தத்திலே சொல்லுது, இந்த நேரத்தில் இதை இறந்த இவங்க இறந்தாங்கன்னா இத்தனை நாள் வீட்டை பூட்டி வைங்க, இத்தனை நாள் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கே தவிர, கடைசியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது உங்கள் விருப்பம், நீங்கள் செஞ்சால் செய்யலாம். இப்போ நான் கேட்டேன்னா சில நேரத்தில் அதுக்கு விரோதமாக பேசுகிற மாதிரி இருக்கும். இப்போ ஜப்பானில் அப்படி பண்ணுறாங்களா, அமெரிக்காவில் பண்ணுறாங்களா, ஆஸ்திரேலியாவில் பண்ணுறாங்களான்னு கேட்டால் இருக்கும். இது நம்மளோட நம்பிக்கை, நம்மளுடைய கலாச்சாரம் வந்து ரொம்ப ஆழமான கலாச்சாரம், ரொம்ப நல்ல விஷயம். இன்றைக்கும் வந்து அதிகமான ஒழுக்கத்தையும் அதிகமான நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்ல மனநிலையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நம்மளது கலாச்சாரம். ஆக்சுவலாக பார்த்தா அதை வந்து நம்ம என்றைக்குமே குறையே சொல்ல முடியாது.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக அதை பண்ணி தான் ஃபாலோ பண்ணணும். ஆனால் செவ்வாய்க்கிழமை என்ன ஆகிடுதுன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணணும் அப்படிங்கும்போது இப்போ என்ன நடக்குதுன்னா, ஐயோ பண்ண முடியலன்னா அதனால ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க.
ஆமா.
அதனால் நேரம் இருக்கும்போது நீ செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க, தப்பு இல்லை. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதிகாலையில் பண்ணுறது நல்லது. முதல்ல பூஜை ரூமில் போய் விளக்கேற்றிடுங்க. பூஜை ரூமில் வந்து நீங்கள் விளக்கேற்றுற பழக்கம் இருந்தால் ஏற்றிடுங்க. பொதுவாக நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, நாலரை டு ஆறு கண்டிப்பாக விளக்கேற்றுங்க.
ம்.
பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. அதி பிரம்ம முகூர்த்தம் மூணு இருபது, மூணு இருபது டு நாலு இருபது வரையில் இருக்கு டைம். அதை வந்து நீங்கள் அந்த நேரத்துலையும் விளக்கேற்றலாம். அப்போ என் தூக்கம் கெட்டு போதும்பாங்க ஆக்சுவலாக.
ம். ஆமா.
ஆனால் அந்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்கள் எனர்ஜி லெவலே வேறு. நீங்கள் பழகிட்டீங்கன்னா அதில் இன்னும் இப்போ சிலர்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, பேப்பர் போடுறவர் போகிறாரு, பால்காரர் அந்த நேரத்துக்கு போகிறாரு, அவருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அவருடைய நோக்கம் வேறு, உங்கள் நோக்கம் வேறு. அவருடைய நோக்கம் வியாபார நோக்கம், அவர் அதை நோக்கி பயணம் பண்ணுவார். அவருக்கு வந்து இது முக்கியம் இல்லை. நீங்கள் வந்து அதுக்கு எந்திரிக்கிறது வந்து ஒரு பிரபஞ்சத்தோட தொடர்பை ஏற்படுத்திக்கிற நேரம். அந்த நேரத்தில் உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றிடுங்க. அப்புறம் யாராவது உங்களுடைய படத்துக்கு விளக்கேற்றுங்க, நீங்கள் தண்ணி வைங்க, கும்பிடுங்க, அது என்ன வேணாலும் பண்ணுங்க, எந்த நேரத்தில் வேணாலும் கும்பிடலாம். ஆனால் எப்போ எந்த கடவுளை வழிபட்டாலும் சரி, நீங்கள் முன்னோர்களை வழிபட்டாலும் சரி, உங்கள் மனம் லேசாக உற்சாகமாக இருக்கும். அது இருந்தால் தான் அதுக்கு முழுமையான பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் துக்கத்தோடையும் கஷ்டத்தோடையும் கோபத்தோடையும் போய் வழிபடும் போது அது நெகட்டிவாக தான் மாறுமே தவிர பாசிட்டிவான பலன்கள் கிடைக்காது.
நல்லது சார். ஓகே. இப்ப பித்ருக்கள் வந்து கனவுல, இப்போ ஒரு வீட்ல அம்மா இறந்து போறாங்க, அப்பா இறந்து போறாங்க அப்படின்னா அவங்க கனவுல வராங்க அப்படின்னா ஏதோ சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரிலாம் பெரியவங்க சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா சார்?
அது வந்து நிச்சயமாக இருக்குமா. ஒருவேளை என்லைட்டன் ஆகாமல் இருக்கலாம், இல்லை ஆழமான பதிவில் வந்து இவங்க ஆழ ஆழ்மன பதிவு இருக்கலாம்.
ம்.
இப்போ வந்து இவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, இப்போ பெரியவங்க வந்து இறந்தவங்க கனவுல வராங்கன்னா, நோயப்பட்டு துக்கப்பட்டு வரா மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரி கனவுல வந்து அவங்க உற்சாகமாக சந்தோஷமாக கனவுல வந்தாங்கன்னா உங்களுக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் ஒரு அடையாளமாக எடுத்துக்கலாம்.
ஸோ அது ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு இது இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்ப நிறைய பேர் வந்து இறந்தவங்க போட்டோ நீங்க சொன்ன மாதிரி வீட்டுல வந்து வச்சிருக்காதீங்க, எடுத்து பீரோல வச்சிருங்க அப்படின்றவாங்க. அதே மாதிரி விளக்கேத்தும் போது கூட சாமிக்கு ஏத்துற விளக்க வந்து இறந்தவங்களுக்கு ஏத்தக்கூடாது, இவங்களுக்கு தனியா தான் விளக்கு வச்சிருக்கணும், மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்களே, இந்த விதிமுறைகள் என்ன சார் ஆக்சுவலா?
ஆக்சுவலாக நீங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றுற விளக்க பூஜை ரூமுக்கு தான் வச்சுக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு நவக்கிரக ஹோமம் பண்ணுறீங்கன்னா அந்த விளக்கு எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை.
ஓகே.
அதுக்கெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஹோமம் பண்ணுறவங்களா இருந்தால் அதுக்கு தனியாக ஒரு விளக்கு வச்சுக்கலாம், அதில் ஒன்றும் குழப்பங்கள் கிடையாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்குன்னு ஏற்றுறாங்க, அது பெரும்பாலும் லக்ஷ்மி விளக்காக தான் இருக்குது.
ம்.
காமாட்சி விளக்கு ரொம்ப ரேர் தான். பார்க்குறது காமாட்சி விளக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரே விளக்காக இருக்கிறது வந்து காமாட்சி விளக்குன்னு சொல்லிடுறாங்க அந்த பேர். ஆனால் மேக்ஸிமம் லக்ஷ்மி விளக்கு தான் இருக்குது. காமாட்சி விளக்குன்னு ஸ்பெஷலாக கேட்டு வாங்கினா தான். நீங்கள் அதே மாதிரி இறந்தவங்களுக்கு ஏற்றுற விளக்கை அவங்களுக்கு ஏற்றலாம் தாராளமாக. இறந்தவங்களுக்கு வந்து அவங்க ஃபோட்டோக்கு நீங்கள் வந்து குங்குமம் போட்டு வைக்கலாம், மஞ்சள் போட்டு வைக்கலாம், சந்தனம் போட்டு வைக்கலாம், அதெல்லாம் எந்த தப்புமே கிடையாது, தாராளமாக வைக்கலாம். நீங்கள் இறந்தவங்களை வந்து எப்படி நீங்கள் கூட இருக்கும்போது நேசிச்சுக்கிறீங்க, நேசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரியே அவங்களுக்கு நீங்கள் வழிபடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் பொதுவாக அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் ஒரு நாள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் டெய்லி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க மேலே ரொம்ப பிரியம் வச்சுருக்கீங்கன்னா ஏதோ தள்ளி வச்சுக்கோங்க இன்னொரு இடத்துல. இன்னைக்கு வீடு வந்து சின்ன சின்ன வீடாக இருக்குது, அப்போ எங்கே போய் தள்ளி வைக்கிறது?
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல வச்சுக்கோங்க, இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
இடம் இல்ல.
நீங்கள் பூஜையை முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வந்து கூட எங்கள் அப்பாவை நினச்சிக்கிறேன், எங்கள் அம்மாவை நினச்சிக்கிறேன், நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு கூட நீங்கள் போகலாம், தப்பு இல்லை. மனசார பிரார்த்தனை பண்ணால் போதுமானது.
இப்ப பிரார்த்தனைகள்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தன்னுடைய உடலை வருத்தி, இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்னா அவங்கள விரதம் இருக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க கரெக்டா வந்து மூணு வேளை சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் விரதம் இருக்கிறது நிஜமாவே ரொம்ப நல்லதா சார்?
கண்டிப்பாக நான் தான் சொன்னேன், கூடவே கூடாது. இந்த மாதிரி விரதமே இருக்காதீங்க. விரதம் இருக்க சொல்லி எந்த கடவுளும் கேட்கவே இல்லை. நீங்களா உங்களை வருத்திக்கிறீங்க. விரதம்ங்கிறது என்ன அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ச இப்போ நீங்கள் வந்து ஒரு சன்னியாசி இருக்கார், நீங்கள் சன்னியாசி காலில் போய் உண்மையான சன்னியாசியை சொல்கிறேன், சன்னியாசி காலில் போய் விழுந்து கும்பிடுவீங்க.
ம்.
ஆனால் உங்கள் வீட்டிலேருந்து ஒருத்தர் சன்னியாசியை இப்போ ஒத்துக்கிறீங்களா?
மாட்டோம்.
ஏன் இந்த முரண்பாடு? இந்த முரண்பாடு இருக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு விரதம் இருக்க சொல்லி எந்த கடவுளுமே சொல்லல. நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்துக்காக விரதம் இருக்கிறீங்க. அது நல்ல ஆரோக்கியமாக இருக்கவங்க விரதம் இருக்கும்போது உடம்பு கிளீன்ஸ் ஆகுது உங்களுக்கு. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஃபுட்டு தான் எப்போவுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேவையான ஃபுட்டை விட நீங்கள் ஸ்லோவாக அந்த ஃபுட்டை சாப்பிட்டு பாருங்கள். நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு இட்லி மூணு இட்லி தான் சாப்பிடுவீங்க. வேகமாக சாப்பிட்றனால கூட சாப்பிட்றீங்க. அதனால் ஃபே ஃபேட்டி லிவருங்கிறோம், இப்போ சேரல் ஃபேட்டுங்கிறோம், ஃபேட்டு கூட்டிடுச்சுங்கிறோம். அதெல்லாம் நம்மளே தான் சாப்பிட்டு நம்மளே தான் புலம்பிகிட்டே இருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ விரதம் இருக்க சொல்ல எந்த கடவுளுமே சொல்லவே இல்லை. நீங்கள் இருக்கிறது வந்து அந்த நோக்கத்திற்காக. அன்றைக்கி நாள் முழுக்க நான் அன்றைக்கி விரதம் இருக்கேன், பெருமாளுக்காக விரதம் இருக்கேன், ஏகாதசி விரதம் இருக்கேன், சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரருக்காக விரதம் இருக்கேன், சிவனுக்காக விரதம் இருக்கேன், நீங்கள் நினச்சிட்டே இருக்கீங்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு பலன் தருதே தவிர விரதம் வந்து சாமி இவர் இன்னைக்கு சாப்பிடாம இருந்தார், இவர் இன்னைக்கு சாப்பிட்ருக்காரு, இவருக்கு ஒன்றும் பண்ண வேணாம், இவர் சாப்பிடாம இருந்தார் அதனால் இவருக்கு நல்லா பண்ணுவோம், இவர் பெரிய மாலையாக வாங்கி போட்டார், இவர் கொஞ்சம் காசு கூட கொடுப்போம் அப்படிலாம் எந்த கடவுளும் நினைக்கிறது. கடவுளுக்கு பாரபட்சமே கிடையாது. ஆனால் உடலை வருத்தி விரதம் இருக்காதீங்கிறத நான் ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்து.